Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Dr.Sharmila அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தோழர்.
தவெக கட்சியினுடைய இரண்டாவது மாநில மாநாடு வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல வந்து சிங்கம் வேட்டைக்குத்தான் வரும், அதுவும் தன்னை விட பெரிய மிருகங்களை வேட்டையாடும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லி இருக்கிறாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது தோழர்?
அவருக்கு அரசியலும் தெரியல, அறிவியலும் தெரியல அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிங்கம் வந்து முதல்ல பெண் சிங்கம் தான் வேட்டையாட வரும். ஆண் சிங்கம் எப்பவுமே வேட்டையாட வராது. பெண் சிங்கம் கூட்டமா தான் வேட்டையாட வரும், தனியா எப்பவுமே வராது. ஆஹ் இரண்டாவது விஷயம் வந்து அவர் வந்து சொல்றாரு, ஆஹ் அதிமுகவை குறிப்பிட்டு தான் அவர் வந்து சொல்றாரு, உயிரோடு இருக்கக்கூடிய தன்னை விட பெருசான மிருகங்களை தான் அது வேட்டையாடும் அப்படின்னு சொல்றது முதல் தவறு. தன்னுடைய சிறிய மிருகங்களையும் அது வேட்டையாடும். ஆஹ் இரண்டாவது விஷயம், செத்ததையும் கெட்டு போனதையும் சாப்பிடாது அப்படின்னு அதிமுகவை வந்து இதை விட ஆஹ் ஒரு கேவலமா எந்த அரசியல் தலைவரும் வந்து பேசுனது கிடையாது. ஆனா இன்னும் அதிமுக தரப்புல இருந்து இதற்கான ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்வினை வரல அப்படிங்கறது வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதுவும் தவறு. ஆஹ் சிங்கம் வந்து பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா தேர் ஆப்பர்ச்சுனிஸ்டிக் ஸ்கேவெஞ்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் உணவு இல்லாத பொழுது இறந்த மாமிசத்தை கூட, இறந்த மிருகங்களுடைய மாமிசத்தை கூட சிங்கம் சாப்பிடும். அதனாலதான் நான் சொன்னேன் இவருக்கு அரசியலும் தெரியல அறிவியலும் தெரியல அப்படின்னு. யாரோ ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்திருக்கிறாரு. இவருடைய திரைப்படங்களுக்கு கதை வசனகர்த்தாவாக இருந்த ரமணகிரிவாசன் தான் இந்த ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்துறாரு அப்படின்னு வேற ஒரு காணொலியில வேற ஒரு செய்தியாளர் சொன்ன ஒரு விஷயத்த நான் பார்த்தேன். ஆஹ் ரமணகிரிவாசன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் விஜய் டிவில ப்ரோக்ராம் டைரக்டரா இருந்தாரு. அங்க வந்து இந்த சரவணன் மீனாட்சி போன்ற சீரியல்ஸ்க்கெல்லாம் அவர் வந்து கதை வசனம் எழுதிட்டு இருந்தாரு. அப்படியே திரைத்துறையில விஜய் நடித்த தெரி ஆஹ் போன்ற படத்துக்கெல்லாம் வந்து அவர் கதை கதை வசனம் எழுதியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ அழகா ஒரு பஞ்சு டயலாக் பாயாசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் பாக்குறோமே தவிர, இதுல ஆழமான கருத்தியலோ இல்ல அரசியல் ரீதியான ஒரு உம் அடுத்த கட்ட நகர்வுகளோ எதுவுமே நம்மளால பார்க்க முடியல. எட்டு மாசத்துக்கு முன்னால அக்டோபர்ல ஒரு மாநாடு நடத்தினாரு, கொள்கை தெளிவு மாநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த மாநாட்டுல வந்து அவர் சொன்ன இரண்டு முக்கியமான விஷயங்கள், ஒண்ணு அரசியல் எதிரி எனக்கு திமுக, கொள்கை எதிரி எனக்கு உம் பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. அப்புறம் கூட்டணி ஆட்சி அமைப்போம், யார் வேணா எங்க கூட்டணிக்கு வருங்க, ஆட்சியில பங்கு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாரு. கிட்டத்தட்ட அந்த ரெண்டுத்தையும் மட்டும்தான் இந்த மாநாட்டிலையும் சொல்லியிருக்காரு. எக்ஸ்ட்ராவா அதிமுகவை விமர்சனம் பண்ணி அதிமுகவுடைய தொண்டர்களை அதிமுகவுடைய ஓட் பேங்க் டார்கெட் பண்ணியிருக்காரு அப்படிங்கறத தாண்டி ஒரு அடுத்த கட்ட நகர்வோ இல்ல ஒரு நம்ம எல்லாருமே சி விஜய் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய நடிகர், அவருக்கு இயல்பாகவே அவ்வளவு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. மாநாடுக்கு வந்த கூட்டத்தை நம்ம குறைச்சு மதிப்பிடவே முடியாது. விஜய் மீது அபிமானம் கொண்ட அவ்வளவு ரசிகர்கள் வந்து மாநாட்டுக்கு லட்சக்கணக்கில் படையெடுத்து வந்திருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு நல்ல அரசியல் தலைவருக்கான ஒரு பொறுப்புணர்ச்சி என்ன அப்படின்னா, அந்த ரசிகர் கூட்டத்தை அரசியல் மயப்படுத்துவதுதான் உங்களுடைய ஒரு ஒரு நோக்கமா இருக்கணும், உங்களுடைய ஒரு இலக்கா இருக்கணும். அப்படி இருந்தாதான் அந்த ஓட் பேங்கை நீங்க வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய சக்சசிவ் எலெக்ஷன்ஸ்ல நீங்க தக்க வச்சுக்க முடியும். ஆனா அதற்கான முயற்சி எதுவும் அவர் எடுத்த மாதிரியே தெரியலையே. ஒரு மாநாடுக்கும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கும் இருக்கிற அடிப்படை வித்தியாசமே அவருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்ப திமுக கூட மாநாடு நடந்துச்சு சார், மத்த கட்சிகள் விசிகா மாநாடு நடந்துச்சு.
ஒரு மாநாடுனா ஒரு ரெண்டு மூணு நாள் நடத்துறாங்க. சரி, நீங்க ஒரே நாள் தான் நடத்துறீங்க. காலையில இருந்து வேகாத வெயில்ல அவ்வளவு கூட்டம் அங்க வந்து கூடி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கூட்டத்தின் கவனத்தை ஈர்ப்பதற்கும் அந்த கூட்டத்தை அரசியல் மயப்படுத்துறதுக்கும் நீங்க எவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கலாம். ஒரு கருத்தரங்கு நடந்திருக்கலாம். உங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை ஆளுக்கு அரை மணி நேரம் பேச சொல்லியிருக்கலாம். உங்களுடைய கொள்கைகளை பத்தி விரிவாக அந்த கூட்டத்துக்கு எடுத்து சொல்லியிருக்கலாம். வெறும் பேருக்கு வந்து அம்பேத்கர் என்னுடைய கொள்கை தலைவர், காமராஜர் கொள்கை தலைவர், இது எப்படி இருக்குன்னா அந்த வீட்டுக்கு வீடு யாசகம் கேட்க போவாங்க, அந்த சட்டையை எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்போ ஒரு வீட்டுல வந்து சோறு வைப்பாங்க, ஒரு வீட்டுல ஒரு விதமான குழம்பு ஊத்துவாங்க, இன்னொரு வீட்டுல கறி வைப்பாங்க. இப்படி எல்லாம் ஒரு கதம்ப சாதமா இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரிதான் இருக்கு இவங்களுடைய கொள்கை அப்படிங்கிறது. இங்க நாங்க கொஞ்சம் அண்ணாவை தொட்டுப்போம், கொஞ்சம் காமராஜரை தொட்டுப்போம், கொஞ்சம் அம்பேத்கரை தொட்டுப்போம், கொஞ்சம் பெரியாரை தொட்டுப்போம், கொஞ்சம் வந்து அஞ்சலை அம்மாளை தொட்டுப்போம். இப்படி இப்படி இருக்கு. யாராவது நீங்க அந்த கூட்டத்துல வந்து யாராவது ஒருத்தர் கிட்ட, கூட்டத்துக்கு வந்த ரசிகர்களை விடுங்க சார், அங்க இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் கிட்ட நீங்க உங்க கொள்கை என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்லுங்கன்னா அவங்க யாராலையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை வந்து அவர் சுத்தி வர சேர்த்து வச்சிருக்கிறார். அதை அரசியல் மயப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு கடமை இருக்குங்கிறத அவர் உணர்ந்தும் அதை செய்ய மாட்டேங்கிறார். அப்படின்னா அந்த கூட்டம் அரசியல் தெளிவு அடைஞ்சிட்டா நம்மளை விட்டு போயிரும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். கொள்கை தெளிவு
இல்ல, அவரு பொதுவாக வந்து நான் நல்லாட்சி கொடுப்பேன், அது இதுன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அதுதான் சார், தெளிவான ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன் இல்லாதவங்க தாங்க அப்படி பேசுவாங்க. இப்ப பாஜக அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்கு, பத்து பன்னெண்டு வருஷமா அப்படித்தானே பேசிட்டு இருக்காங்க. அம்ரித் கால் விக்சித், நாங்க வந்தா பாரதத்துல அம்ரித் கால் வந்துரும், நாங்க வந்தா விக்சித் பாரத் வந்துரும், தேனும் பாலும் பொங்கி ஓடும் அப்படின்னு தானே பேசிட்டு இருக்காங்க. ஆனா அதற்கான என்ன ரோட் மேப் எடுத்திருக்கோம், அதற்கான என்ன முயற்சிகள் எடுத்திருக்கோம்னு இன்னைக்கு வரைக்கும் மோடியோ அமித்ஷாவோ பேசிருக்காங்களா ஏதாவது ஒரு மேடையில? அந்த மாதிரி தானே இருக்கு உங்களுடைய பேச்சு. இப்ப திமுக தலைவர் மேடையில பேசுறாருங்க, இந்த இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்திருக்கோம், இப்ப இந்த நான் முதல்வன் திட்டம்னால இவ்வளவு குழந்தைங்க பயனடைஞ்சிருக்கிறாங்க, இதனுடைய இது இதனுடைய வெளிப்பாடு வந்து எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஒரு திட்டத்தை நிறைவேற்றிட்டு அதை ஃபாலோ அப் பண்ணி அதற்கு உண்டான தரவுகளை எடுக்கும் பொழுது அதுல ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப மகளிர் உரிமை பயணம்னா மாசம் மாசம் கிட்டத்தட்ட எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மகளிருக்கு வந்து சேவ் ஆகுது அப்படிங்கிற ஒரு தரவுகளை அவங்களால கொடுக்க முடியுது. காலை உணவு திட்டம் அப்படின்னா அந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு பாத்தீங்கன்னா குழந்தைகளிடையே அவங்களுடைய ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து அகன்று இருக்கிறது, கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு, அட்டண்டன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு, நிறைய குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில வந்து சேர்றாங்க. இப்படி தரவுகளோட அவங்களால சொல்ல முடியுது சார். இப்படி ஏதாவது ஒரு ரோட் மேப் உங்ககிட்ட இருக்கா? என்ன பேசுறீங்க நீங்க? பாஜக பேசக்கூடிய அதே நேரட்டிவ் தானே நீங்க பேசுறீங்க. வாரிசு அரசியல் பேசுறீங்க, ஊழல்னு பேசுறீங்க. ஊழலுக்காக தண்ட தண்டிக்கப்பட்ட ஒரு தலைவருடைய கட்சியில இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க தூக்கி கொண்டாடுறீங்க. எவ்வளவு முரண்பாடு! அண்ணாவை தூக்கி கொண்டாடுறீங்க, இந்த பக்கம் நீங்க காமராஜரை தூக்கி கொண்டாடுறீங்க. காமராஜரை வீழ்த்தியதே அண்ணா தானே.
திராவிட கட்சிகள் தோத்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றீங்க. திராவிட கட்சிகள் தோத்து போயிடுச்சுன்னா இன்னைக்கு ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய பல தரவுகள்ல தமிழ்நாடு எப்படிங்க முன்னணி மாநிலமா இருக்கு? அறுபத்தஞ்சு வருஷமா இருப்பெரும் திராவிட கட்சிகள் தானே இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அப்ப நீங்க சொல்றதுல உங்களுக்கே முரண்பாடு தெரியலையா? சரி, திராவிட கட்சிகள் செய்யாததை நான் வித்தியாசமா செய்ய போறேன், எனக்கு ஓட்டு போடுங்க நீங்க களத்துல வந்து நிக்கும் பொழுது மாறி மாறி அறுபது வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கிற இரு பெரு கட்சிகளை நீங்க எதிர்கொள்ளும் பொழுது அதற்கான அதற்கான ஒரு கொள்கை தெளிவும், அதற்கான ஒரு ரோட் மேப்பும், அதற்கான ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷனும் உங்ககிட்ட வேண்டாமா? எம்ஜிஆர் வந்த மாதிரி நான் வந்துருவேன்னு சொல்றீங்களே, அண்ணா வந்து முதலமைச்சர் ஆறதுக்கு முன்னால வீதி வீதியா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு போயிருக்காருங்க. அடுத்த வேளை சாப்பாடுக்கு வழி இல்லாம இருக்கும் போது கூட அவர் வந்து மேடையில ஏறி கொள்கை பரப்பு செஞ்சிருக்காரு. அவர் இன்னைக்கு பேசுனதுதான் இன்னைக்கும் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். அது மொழி பிரச்சனையாகட்டும், மாநில உரிமைகள் பிரச்சனையாகட்டும், ஓவர் நைட்ல யாரும் ஒபாமா ஆயிட முடியாது. ஓவர் நைட்ல நீங்க நினைச்சா நீங்க அண்ணா ஆயிட முடியுமா, இல்ல எம்ஜிஆர் ஆயிட முடியுமா? எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக வரதுக்கு முன்னால கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு வருஷம் அவர் திமுக இருந்திருக்கிறாருங்க, களப்பணி ஆற்றி இருக்கிறார், ஒவ்வொரு தொகுதிக்கும் போயிருக்காரு, அங்க இருக்கக்கூடிய மக்களை அவர் ஈர்த்திருக்காரு. நீங்க நீங்க மேடையில பேசுறீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் தான் வேட்பாளர், இந்த முகத்தை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றீங்க. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு நீங்க நினைச்சிருந்தா இந்த ரெண்டு வருஷத்துல அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நீங்க போயிருக்கலாமா இல்லையா? பனையூர்லயே குத்த வச்சு உட்கார்ந்து இருக்கீங்க. அப்புறம் உங்க முகத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கறீங்களே, இது எவ்வளவு அபத்தம். அப்ப அடுத்த கட்டமாக அறிமுகப்படுத்துறதுக்கு கூட உங்க கட்சியில வந்து திறமையான தலைவர்கள் இல்லையா? உங்க முகத்தை மட்டும் நம்பி, உங்க ஒருத்தரை மட்டும் நம்பி putting all the eggs in one basket அப்படின்னு நீங்க செஞ்சிருவீங்க. நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கறத தெளிவா சொல்ல மாட்டீங்க, உங்களுடைய கருத்தியல் என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்ல மாட்டீங்க, எதையும் சொல்ல மாட்டீங்க. ஆனா உங்களை நம்பி ஓட்டு போட்டுறணும் அப்படிங்கிறது எவ்வளவு அபத்தம். அப்போ ஒரு அறிவு சார்ந்த சமூகமா இருக்கக்கூடிய தமிழ மக்க மக்கள் இந்த கேள்விகள்லாம் கேட்க மாட்டாங்களா? நீங்க அங்க வந்த ரெண்டரை லட்சம் பேர் கூட்டத்தை மட்டும் பார்க்காதீங்க. அது விஜய் விஜயை பார்க்க வந்த ரசிகர்கள் கூட்டம். அதனாலதான் அவர் ரேம்ப் வாக் முடிச்சோன்னா அவன் கிளம்பி போயிட்டான். காலையில இருந்து உட்கார்ந்து இருக்கான். காலையில இருந்து உட்கார்ந்து இருக்கிறவன நீ காலையில இருந்து நீ அரசியல் மயப்படுத்தி அவனுக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டி வச்சிருந்தேன்னா அவன் பொறுமையா இருந்து நீ என்ன பேசுற அப்படிங்கறத கேட்டுட்டு போயிருப்பான். உன்னை பார்த்தோன்னா அவன் கிளம்பி போயிட்டான், பாதி பேர் கிளம்பி போயிட்டாங்க. அப்ப உன்னை பார்க்க வந்த ரசிகர் கூட்டம் தானே அது தவிர உன்னுடைய அரசியலை நம்பி நீதான் அடுத்த எதிர்காலம் அப்படிங்கறத நம்பி எல்லாம் வர கூட்டம் அது என்னங்க? அது ஒரு மீட்பர் மென்டாலிட்டி, எனக்கு புரியவே இல்லை. என்னமோ தமிழ்நாடு அப்படியே எல்லா விஷயத்தையும் தோத்து போய் இன்னைக்கு பீகாரை விட மோசமா தமிழ்நாடு இருக்கிற மாதிரியும், இவர் வந்து ஒரு மீட்பர் மாதிரி, இயேசுநாதர் மாதிரி இவர் வந்து எல்லாரையும் மீட்டெடுப்பார் அப்படிங்கிற மாதிரி, அது என்ன அப்படிப்பட்ட ஒரு ஆணவமும் ஒரு தலகணம்? நீங்க இருக்கக்கூடிய துறையிலேயே நீங்க இது வரைக்கும் எதுவுமே செய்யல. நீங்க இருக்கக்கூடிய சினிமா துறைக்கு முப்பத்தஞ்சு வருஷமா இந்த ரசிகர்களை வச்சு சம்பாதிச்சிருக்கீங்கல்ல, அந்த ரசிகர்களுக்கோ இல்ல நீங்க இருக்கக்கூடிய சினிமா துறையில அவ்வளவு பிரச்சனைகள் வருது, ஏதாவது ஒண்ணுக்கு நீங்க பேசிருக்கீங்களா? குரல் கொடுத்திருக்கீங்களா?
சிங்கம் எப்ப நினைச்சதோ அப்பதான் வெளியில வரும். சிங்கம் எப்ப நினைச்சதோ அப்ப வெளியில வரும்னா அது அரசியல் கிடையாதுங்க. அரசியலுங்கிறது மக்களுக்காக நிக்கணும், ஒவ்வொரு விஷயத்திலயும் பேசணும். அட்லீஸ்ட் சீமான் அதையாவது பண்றாருல, எல்லா விஷயத்திலயும் சீமான் ஒரு ஒப்பீனியனாவது சொல்றாருல. இன்னைக்கு நீங்க என்ன பேசிருக்கீங்க? ஏன்னா முதல்ல அந்த லாஜிக்கே எனக்கு புரியல. அரசியல் எதிரி வேற, கொள்கை எதிரி வேறன்னு எப்படி நீங்க புரிக்க முடியும்? கொள்கை இருக்கிற இடத்துலதான் அரசியல் இருக்கும், அரசியல் இருக்கிற இடத்துலதான் கொள்கை இருக்கும். அப்ப திமுக உங்களுடைய அரசியல் எதிரினா அப்ப திமுகவோட கொள்கைகளோட நீங்க உடன்படுறீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? பாஜக உங்கள் கொள்கை எதிரினா அப்ப பாஜகவுடைய அரசியலை நீங்க விமர்சிக்க மாட்டீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? எனக்கு நாடே பத்தி எரியுதுங்க. ஓட்டு திருட்டு அப்படிங்கறது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பீகார்ல அத்தனை லட்சம் வாக்காளர்களுடைய வாக்குரிமையை பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி ஒரு வார்த்தை பேசுனீங்களா நீங்க? ஏங்க, ஒரு மாநாடுங்கிறதே எதுக்குங்க? இது போன்ற விஷயங்களை பேசி, இது போன்ற விஷயங்களை ஆழமாக அலசி மக்களுக்கு ஒரு தெளிவு ஏற்படுத்தணும், ஒரு தீர்மானங்களை நிறைவேற்றணும். கேட்டா எவ்வளவு தற்குறித்தனமா சொல்றாங்க, நேரம் போதல அதனால தீர்மானத்தை நிறைவேற்ற. ஆறு தீர்மானம் நிறைவேற்றத்துக்கு எத்தனை நேரம் வேணுங்க? காலையில இருந்து அங்க உட்கார்ந்து இருக்காங்க வேகாத வெயில்ல. இதுல புஸ்ஸி ஆனந்த் வேற பேசுறாரு, மூணு நாளும் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க, மூணு நாளைக்கு முன்னாலே வந்துட்டாங்க, மூணு நாளைக்கு முன்னால வராங்கன்னு தெரியணும்ல. குறைஞ்சபட்சம் அவங்க வெயில்ல இருந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு பந்தல் போடணும்னு கூட உங்களுக்கு தெரியல. நீங்க சொகுசா கேரவன்ல ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்துட்டு வெயில் தாழ்ந்த அப்புறம் நீங்க வெளியில வரீங்க. அவன் வெயில்ல வெந்துகிட்டு இருக்கான், அவன் கிட்ட வந்து மக்களோட மக்களா நான் நிக்கிறேன்னு சொல்றது உங்களுக்கு அபத்தமா தெரியல? ஒரு பிள்ளை செத்து போயிருக்குங்க அங்க. அந்த பிள்ளையோட தம் தந்தை வந்து ஒரு தூய்மை பணியாளராம். குறைஞ்சபட்சம் இறந்த அந்த அந்த பேனர் வச்சு இறந்த அந்த குழந்தைக்கோ இல்ல அங்க கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்த அந்த குழந்தைக்கோ இரங்கல் தீர்மானமாவது நீங்க நிறைவேற்ற வேண்டாமா? அப்புறம் என்ன மாநாடு நடத்துறீங்க நீங்க? இல்ல சரி, நீங்க மத்தியில இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்க்க உங்களுக்கு தைரியம் இல்ல, திராணி இல்ல, இதெல்லாம் பத்தி பேச மாட்டீங்க. அரசியலமைப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வர்றாரு அமித்ஷா, அத பத்தியும் நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. அப்ப உங்களோட அரசியல் புரிதல் எவ்வளவு மேலோட்டமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஓட்டு சோரியை பத்தி ஏங்க பேசிட்டு இருக்கோம்? திமுகவோட ஓட்டு காணாம போகுது, விசிகாவோட ஓட்டு காணாம போகுதுன்னு நான் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஓட்டு தான் காணாம போகுது. மேடையில மார்த்தட்டுறீங்கல்ல, எனக்கு இவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கு, இவ்வளவு பேர் எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்றீங்கல்ல, நாளைக்கு அந்த ஓட்டையே பாஜக திருடுச்சுன்னா என்னங்க பண்ணுவீங்க நீங்க? மாநில அரசு எதிர்க்கிறதுக்கே எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்க. ஏன் ஆணவ கொலைகளை பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன தயக்கம் உங்களுக்கு அந்த மேடையில பேசுறதுக்கு? பேசுனா ஆதிக்க சாதியோட ஓட்டு போயிடும்னு பயமா? அப்ப நீங்க என்ன மாற்று அரசியல்? திராவிடத்துக்கு என்ன நீங்க மாற்று அரசியல்? அப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை பத்தி ஏன் பேசல?
கேட்க வேண்டியது தானே? அங்கிள் ஸ்டாலின் அப்படின்னு பஞ்சு டயலாக் பேச தெரிஞ்சது இல்ல, அப்ப கேட்க வேண்டியது தானே? ஏன் தனியார் மயப்படுத்துறீங்க? தனியார் மயப்படுத்துறதுனால எத்தனை பேருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது? தனியார் மயப்படுத்தாம அரசாங்கமே இது ஏத்து நடத்தினா என்ன அப்படின்னு தெளிவா பேச வேண்டியது தானே? நீங்க தானே சொன்னீங்க பரந்தூர்ல வந்து நீங்க இத வந்து இந்த project forward, if you take it forward நான் வந்து தலைமை செயலகத்துக்கு நேரடியா நடந்து வருவேன் அப்படின்னு பேசுனீங்கல்ல. நீங்க பேசி எவ்வளவு நாள் ஆச்சு? போனீங்களா தலைமைச் செயலகத்துக்கு? இன்னமும் பரந்தூருடைய ப்ராஜெக்ட் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போயிட்டு தானே இருக்கு. அதற்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? அப்ப பஞ்ச டயலாக் பேசுறது மட்டும் நல்லா தெளிவா எவனாவது ஒருத்தர் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அதை மனப்பாடம் பண்ணி நீங்க மேடையில வாந்தி எடுப்பீங்க. அதை தாண்டி மக்களுக்கான ஆரோக்கியமான ஆக்கப்பூர்வமான அரசியலை என்னைக்கு நீங்க பேசிருக்கீங்க? முதல்வரை பேசும்பொழுது வரக்கூடிய திமிரும் தெனாவட்டும் ஏன் பிரதமர் போது பொம்முறீங்க? நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அப்படிங்கிற பேரை கூட உங்களால தெளிவா சொல்ல முடியாது. ஒரு நாட்டுடைய பிரதமருடைய பேரை கூட உங்களால முழுசா சரியா சொல்ல முடியல. தாமோதர் பாய் மோடிங்கிறீங்க, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு பயந்துட்டு கெஞ்சுறீங்க. இங்க காட்டுற அந்த வீரமும் வீராப்பும் எங்கங்க போச்சு ஒன்றிய அரசு எதிர்க்கும் போது?
ஆனா இஸ்லாமியர்களுக்கு எதிராக சதி செய்யறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
யாரு சதி செய்யறா?
மோடியை பார்த்து.
இஸ்லாமியருக்கு எதிராக சதி செய்றீங்க, சரி. அதற்காக நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு அமெண்ட்மெண்ட்டுக்கு கூட்டத்தோட நாங்களும் கேஸ் போட்டோம் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டீங்க. அதை தாண்டி நீங்க என்ன பேசிருக்கீங்க? அந்த மக்களுடைய உரிமைக்காக ஜனநாயகம் காப்போம்னு விசிகா மாநாடு நடத்தணும், பேரணி நடத்தணும். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? திமுக மாநாடு போட்டது, மாநாடுல அதை பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு பேச வேண்டியது தானே? வக்ஃப் திருத்த சட்டத்தை பத்தி டீட்டெயிலா பேச வேண்டியது தானே? இவங்களுக்கு டீட்டெயில்டா பேச தெரியாதுங்க. நீங்க எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துட்டாலும் அதுல இருக்கக்கூடிய நுணுக்கங்களோ இல்ல அதை பற்றியான ஒரு ஆழ்ந்த புரிதலோ அந்த ஒட்டுமொத்த கூட்டத்துக்கும் கிடையாது. தலைவனுக்கும் சரி, அவரை பின் தொடர்ந்து போகக்கூடிய அத்தனை பேருக்குமே அதை பத்திய தெளிவு கிடையாது. தெளிவு இருந்தா மேடையில பேசிருப்பீங்கல்ல. நான் கேக்குறேங்க, காலையில இருந்து தொண்டர்கள் அங்க வந்து வெயில்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அடுத்த கட்ட தலைவர்கள் அரை அரை மணி நேரம் பேசியிருந்தா கூட ஒவ்வொரு இஷ்யூவா எடுத்து டீட்டெயிலா பேசிருக்கலாம் இல்லைங்க. அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட ஏற்படுத்திருக்கோம் யோசிச்சு பாருங்களேன். அப்ப மக்களுக்கும் ஒரு மக்களுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. இப்ப நான் ஒரு ஆர்டினரி ஓட்டரா, எந்த கட்சி சார்பும் இல்லாத ஒரு ஓட்டரா நான் பார்க்கும் பொழுது பரவாயில்ல, எல்லா விஷயத்தையும் எடுத்து அதை டீட்டெயிலா அனலைஸ் பண்ணிருக்கிறாங்க பாருங்க, இத பேசுறாங்க. நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் பேசி இதற்கான சொல்யூஷன், இதை நீங்க சொல்யூஷன் கூட சொல்ல வேண்டாங்க, டீடைல்டா இதுல ஒன்றிய அரசும் மாநில அரசும் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத ஒரு டிசைட் பண்ணி பேசினா கூட அது மக்கள் கிட்ட போய் எவ்வளவு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துங்க. எவ்வளவு பெரிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, மத்தவங்களுக்கு கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு இளம் தலைவரான விஜய்க்கு கிடைக்குது. உங்க பின்னால இவ்வளவு இளைஞர் கூட்டம் திரளுது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுதுல்ல. அப்ப அந்த கூட்டத்தை ஒரு அறிவுசார் கூட்டமாக, ஒரு அரசியல் ஒரு புரிதல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டமாக மாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு உங்ககிட்ட ஒரு தலைவனா இல்லையா?
ஆனா அதை அவர் பண்ண மாட்டாரு. ஏன்னா இவங்க இப்படி ரசிகர் குஞ்சுகளா இருக்கிற வரைக்கும் தான் அவருடைய பருப்பு வேகும். அவங்களுக்கு அரசியல் தெளிவு வந்துருச்சுன்னா, எப்படி சீமானுக்கு வருஷா வருஷம் ஒரு கூட்டம் வந்துட்டு அவங்க அரசியல் தெளிவு வந்தோடனே சீமானை விட்டு போறாங்களோ அந்த மாதிரி நிலைமை விஜய்க்கும் வரும். அதனால விஜய் ஒரு சூப்பர் ஸ்டார் பாருங்க, ஆயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு இருந்தவர் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக யாரு அழுதா? யாராவது அழுதாங்களா தமிழ்நாட்டுல? ஐயோ நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு வந்து சேவை செய்யுங்கன்னு யாராவது அழுதாங்களா? இல்ல முதலமைச்சரா இருந்துதான் மக்களுக்கு சேவை பண்ண முடியுமா? இப்ப சூர்யா பண்ணல, அவர் என்ன முதலமைச்சரா இருக்கிறாரா, இல்ல ஏதாவது அரசியல் கட்சியில இருக்கிறாரா, இல்ல ஏதாவது பதவியில இருக்கிறாரா? சைலண்டா அவர் முடிச்சதை அவர் பண்ணிட்டு தானங்க இருக்காரு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி? அப்போ இந்த மேலோட்டமான அரசியலை தாங்க நாங்க எதிர்க்கிறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில் விஜய் மீது எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ இதுவோ கிடையாது. இன்ஃபேக்ட் அவருடைய சினிமா வளர்ச்சியை நான் வந்து புகழ்ந்திருக்கேன், அவருடைய உழைப்பை நான் புகழ்ந்து புகழ்ந்திருக்கேன். ஓவர் நைட்ல அவர் சூப்பர் ஸ்டார் ஆயிடலங்க சினிமால. நாளைய தீர்ப்புக்கும் லியோவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அது. நீங்க உங்களை ஒவ்வொரு இடத்துலயும் நீங்க குரூம் பண்ணிக்கிட்டீங்க, ஒவ்வொரு விமர்சனையும் ஏத்துக்கிட்டு அந்த விமர்சனங்கள் எல்லாம் சரி செஞ்சு இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா நீங்க நிக்கிறீங்க. சினிமாக்கே அவ்வளவு உழைப்பு போடக்கூடிய நீங்க அரசியல்ல இருப்பிடும் திராவிட கட்சிகள் ஒரு கால் ஒரு அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அவ்வளவு பெரிய படைபலம் இருக்கக்கூடிய இருபெரும் திராவிட கட்சிகளை நீங்க எதிர்க்கணும் அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் உழைப்பு போடணும், எந்த அளவுக்கு உங்களோட முயற்சி இருக்கணும், எந்த அளவுக்கு நீங்க உங்களை மோல்டு பண்ணிக்கணும். திரைத்துறையில செஞ்ச அந்த விஷயத்தை ஏன் அரசியல்ல செய்ய மாட்டீங்க அப்படிங்கறத நாங்க கேட்கிறோம்.
விஜய் அவர்கள் ம் விஜய் அவர்கள் குறிவைக்கிறது யாருடைய ஓட்டுகளை குறிவைக்கிறாரு? குறிப்பாக அவர் சொல்றது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கும் நமக்கும் தான் போட்டி அப்படிங்கறத சொல்றாரு. அதிமுகவை
அதிமுகவை வந்து குறைச்சு மதிப்பிடுறாரு அவர். வந்து ரொம்ப தெளிவா தெரியுது, அவர் அதிமுகவுடைய ஓட் பேங்க டார்கெட் பண்றாரு. பிரைமரி ஓட் பேங்க் வந்து அதிமுகவுடைய ஓட் பேங்க் தான் அவர் டார்கெட் பண்றாருங்க.
ம்
ஏன்னா இளைஞர்களோட வாக்குகளை தாண்டி அவர் வந்து ஒரு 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 ஃபார்மிடபிள் ஃபோர்ஸா அட்லீஸ்ட் ஒரு இரண்டாவது நிலைக்கு வரணும்னா அவர் அதிமுக ஓட் பேங்கை தான் அவர் டார்கெட் பண்ண முடியும்.
ம்
பாஜக தீவிர வலதுசாரி சிந்தனை இருக்கிறவங்க வந்து யாரும் பெருசா விஜய்க்கு வந்து ஓட்டு போட மாட்டாங்க.
ம் ம்
அதிமுகல இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தான் இப்ப வந்து ஒரு பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில, ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. தலைமை மீது அவங்களுக்கு அதிருப்தி இருக்கு.
ம் ம்
பாஜகவோட கூட்டணி போனது பெரும்பாலான தொண்டர்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய பல தலைவர்களுக்கே வந்து அதுல உடன்பாடு இல்ல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கட்சிகளை, அப்படிப்பட்ட கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களை தன் பக்கம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்க மேடையில பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அண்ணா படத்தையும் ஒரு பக்கம் எம்ஜிஆர் படத்தையும் போட்டு நான் தான் அடுத்த எம்ஜிஆர் வாங்க என்கிட்ட அப்படின்னு கூப்பிடுறாரு.
ம் ம் ம்
விஜயகாந்த தொட்டுக்கிறாரு ஊருகா மாதிரி. விஜயகாந்த் நான் எம்ஜிஆர் பார்த்ததுல ஆனா விஜயகாந்த பார்த்திருக்கேன் அப்படின்னு தேமுதிக தொண்டர்களுக்கு ஆட்டையை போட முயற்சி பண்றாரு.
ஆமாம்.
விஜயகாந்த் இறந்தப்போ இதே விஜய் போனப்போ அங்க செருப்பு தூக்கி வீசினவங்க தான் விஜயகாந்த் தொண்டர்கள் அப்படிங்கறத அவர் மறந்துடக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் மறந்துட மாட்டாங்க. உயிரோட இருக்கும் போது விஜயகாந்த அவருடைய உடல்நலம் விசாரிக்க ஒரு தடவையாவது நீங்க போய் நேர்ல பாத்திருக்கீங்களா? இல்ல ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? மோடி பண்ண அதே விஷயம் தானேங்க. மோடி வந்து விஜயகாந்த் உயிரோட இருக்கும் பொழுது எத்தனை தடவை விஜயகாந்த வந்து பார்த்தாரு? அவர் இறந்து போனப்புறம் என்னுடைய தோழர், என்னுடைய ஆறுயிர் நம்பர் அப்படின்னு ஒரு அரை பக்கத்துக்கு தலையங்கம் எழுதினாரு மோடி. எவ்வளவு மேலோட்டமா எவ்வளவு போலித்தனமா அது இருந்ததோ அப்படித்தான் இருக்குது இன்னைக்கு விஜய் பேசுறதும். இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் ஓட்டை டார்கெட் பண்றாரு. ஏன்னா இன்னைக்கு அவருக்கு தெரிந்தா தெளிவா தெரியுது, இஸ்லாமியர்கள் ஓட்டு சிறுபான்மையினர் ஓட்டு இன்னைக்கு திமுக பக்கம் இருக்கு. இது அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா, பாஜக மூலமாக கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இன்னைக்கு பாஜகவை ஏன் விமர்சனம் பண்றாருன்னா, இங்க இருக்கக்கூடிய அரசியல் புரிதல் இல்லாத அடுத்த தலைமுறை இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன தோணும், பாரு திமுக மாதிரி இவரும் பாஜகவை விமர்சனம் பண்றாரு, மேலோட்டமா தான் விமர்சனம் பண்றாரு அப்படிங்கிறது அரசியல் புரிதல் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனா புரிதல் இல்லாதவன் என்ன நினைப்பான், திமுக பாஜக விமர்சனம் பண்ற மாதிரி விஜய் விமர்சனம் பண்றாருல, அப்ப நம்ம வந்து விஜய்க்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து சிறுபான்மையினரிடையே கிரியேட் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்றாரு. ஆனா சிறுபான்மையினர் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, யாரு மேலோட்டமான அரசியல் பேசுறாங்க, யாரு உண்மையிலேயே அவங்களுக்காக பேசுறாங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தெரியாதா? அவ்வளவு முட்டாளா மக்களை நினைச்சிட்டீங்க நீங்க, இன்னுமா நீங்க தமிழ்நாட்டுக்காரங்களை பைத்தியக்காரங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி டயலாக் தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. சிரிப்பா இருக்குங்க அவர் பேசுறது மேடையில. எந்த ஒரு சீரியஸ்னஸையோ இல்ல ஒரு ஒரு தாட், ஒரு தலைவர் பேசும்பொழுது அது சிந்தனையை தூண்டும் வகையில் ஒரு நீங்க பேசுறீங்கல்ல, உண்மையா இருப்பேன், உணர்ச்சி உணர்ச்சி வசப்படுவேன், ஒரு உரிமையோட பேசுவேன் அப்படின்லாம் பேசுறீங்கல்ல, அது ஒரு மனசுக்குள்ள நீங்க அங்க வந்திருக்கிற ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் கிட்ட அது ஒரு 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 தாக்கத்தை, ஒரு எழுச்சியை, ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும்ல.
இல்ல அவரு ம் ம்
அப்படி ஏற்பட்ட நம்பிக்கையை என்ன ஏற்படுத்தி இருக்கு விஜயோடைய உரை சொல்லுங்க.
ம் உங்களுடைய அருமையான நேரத்துக்கும் கருத்திற்கும் நன்றி.
Thank you sir.